அன்பர்களே, இன்று குடவாசல் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் அமைந்துள்ளது. வடதிசைக்கு அதிபதியாகிய குபேரன் முன்னொரு காலத்தில் திருமாலை வணங்கி தான் எப்போதும் திருமாலையே தரிசித்து கொண்டிருக்கும் பேற்றை தந்தருள வேண்டும் என வரம் வேண்டினான். அதற்கிணங்க திருமால் கலியுகத்தில் கடத்வாரபுரி தலத்தில், அதாவது குடவாசலில் வடக்கு நோக்கி எழுந்தருளி காட்சி தந்தார். ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீனிவாச பெருமான் அச்சாமூர்த்தியாக தோன்றினார். விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் இப்பகுதிக்கு வந்தபோது அவரது கனவில் மன்னர் வெட்ட விரும்பிய குளத்தின் ஈசான்ய பாகத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோடு தான் இருப்பதாகவும் தன்னை வெளியே எடுத்து வடக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பிடுமாறு சீனிவாச பெருமாள் கூறினார். பிற்காலத்தில் ஒப்பிலியப்பன் கோவில் திருப்பதி பெருமாளின் அண்ணன் என்றும் இந்த கோவில் தம்பி என்றும் அழைக்கப்பெற்று பிரார்த்தனை தலமாக விளங்கும் என பெருமாள் அருளி செய்தார். மன்னனும் அவ்வாறே பூமியில் புதைந்திருந்த பெருமாளையும் தேவியரையும் எடுத்து வடக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்து திருப்பதி போல வைகானச முறைப்படி வழிபாட்டு ஆலயமும் அமைத்தார். ஆலய வழிபாட்டிற்கு தானமாக நிலங்களை அளித்ததோடு பூஜை செய்திட சில குடும்பங்களை அங்கேயே குடியமர்த்தினார். யுகப்பிரளய காலத்தில் பிரம்மா திருமாலின் அறிவுரைப்படி வேதங்களையும் சிருஷ்டிக்குடைய வித்துகளையும் அமிர்த கலசத்தால் செய்யப்பெற்ற குடத்திலிட்டு அதில் மாவிலை தேங்காய் வைத்து பூஜித்தார். திருமால் பிரம்மனிடம் பிரளய வெள்ளத்தில் அந்த கும்பம் தென் திசை நோக்கி அடித்து செல்லப்பட்டு ஓரிடத்தில் ஒதுங்கும், அங்கு சிருஷ்டியை தொடங்குமாறு கூறினார். அதுபோலவே குடம் ஒதுங்கிய இடம் குடவாசல் ஆயிற்று. உருட்டி வந்த ஆறு குடமுருட்டி ஆறு என பெற்றது. இந்த கோவிலில் தாயாருக்கு தனி சன்னதி இல்லை. எப்போதும் பெருமாளோடு இணைந்து திருமண காட்சி அளிக்கிறார். மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் வடக்கு நோக்கி உள்ளார். வடதிசை அதிபதியாகிய குபேரன் இங்கு எப்போதும் பெருமாளை வழிபடுவதாக ஐதீகம். வடக்கு வாயிலே பிரதானமாக உள்ளது. இது நித்திய வைகுண்டமாக உள்ளது. வெள்ளிக்கிழமையன்று திருப்பதியைப் போலவே இங்கு பெருமாளுக்கு நடைபெறும் திருமஞ்சனம் கண்டு வழிபட்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகி நிற்கும். சனிக்கிழமைகளில் விரதமிருந்து இவரை வழிபட்டால் குபேர சம்பத்து கிடைக்கும். அர்த்தஜாம பூஜையின் பெருமாளை ஏகாந்தமாக தரிசிப்பது இங்கு சிறப்பு. வியாழக்கிழமைகளில் நேத்திர தரிசனமும் திருவோண தீபமும் ஏற்றல் முதலியவை இங்கு தனிச்சிறப்பாகும். யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், ஹயக்ரீவர், காரிய சித்தி ஆஞ்சநேயர், பெரியாழ்வார், குலசேகராழ்வார், நாதமுனிகள், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள் என்று தேசிகர், ஸ்ரீ ராமானுஜர் சன்னதிகளும் இங்கு தனித்தனியே உள்ளன. புரட்டாசியில் பெருந்திருவிழாவும் வைகுண்ட ஏகாதேசி, திருவோணம் போன்றவையும் இங்கு விழா நாட்கள். கடன் அகலவும் தொழில் அபிவிருத்தி, கல்வி வளம் பெருகிடவும் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடவும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். செடியாய வல்வினைகள் தீர்த்து நம்மை சிறப்போடு வாழ வைக்கும் குடவாசல் சீனிவாச பெருமாளை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.